எங்கள் வீட்டில் பால்கனி கார்டன் ஹேங்கிங் ஹார்ட் மாதிரி இருக்கும். இது ஆர்கிட்டு. இது பாருங்கள், ஃபிஷ் ஹூக், ஃபிஷ்ஷோட ஹூக் மாதிரி. இது ஊட்டி கார்டனில் தான் வாங்கிட்டு வந்தேன் 10 ரூபாய்க்கு. அவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது டர்ட்டில் வைன். இது ஒரு கலர் டர்ட்டில் வைன். இது பனானா ஸ்டிக்ஸ். இங்கே பாருங்கள், பனானா மாதிரியே இருக்கும், அப்படியே ஹேங்கிங். இதுவும் ஊட்டி கார்டனில் தான் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப அழகாக இருக்குங்க. இது டர்ட்டில் வைன். இது ஒரு சக்லன் வெரைட்டி, ஸ்பைடர் பிளான்ட். இது ஒரு ஹேங்கிங். இது டர்ட்டில் வைன் ரெட்டு. இந்த சைடு கொஞ்சம் மணி பிளான்ட் வச்சுருக்கேன். இது ஒரு சக்லண்டு. இந்த அக்லீனிமா. அது ஒரு பிங்க்கும் ரெட்டும் வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக கொத்து கொத்தாக பூ வரும்னாங்க. ப்ளைன்ஸில் நல்லா வரும்னு இருக்காங்க. நூர் நர்சரி குன்னூர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அஜிலி பிங்க்கு. இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க. இது ஒரு சில்வர் பிளான்ட். அது வெறும் லீஃப் மட்டும் தான் வரும், ஆனால் சில்வர் கலரில் இருக்கும். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இது டர்ட்டில் வைன் பிங்க்கு கலர். இது வந்து சக்லண்டோட சேர்ந்தது, ஆனால் ரொம்ப அழகாக இருக்குங்க. பனானா மாதிரி. அந்த பிங்க்கு பார்த்தாலும் அதில் ரெட்டு. இது பிகோனியா, வேக்ஸ் பிகோனியான்றாங்க. இதுவும் குன்னூரில் வாங்கிட்டு வந்தது தான். இதுவும் குன்னூரில் தான் வாங்கிட்டு வந்தேன்.
குன்னூர் செடிங்களை வந்து மேட்டுப்பாளையத்தை வளர்க்குறது நமக்கு ஒரு சேலஞ்சு மாதிரிங்க. அந்த கிளைமேட்டு இந்த கிளைமேட்டு டோட்டலி ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. ஆனாலும் ட்ரை பண்ணலாமேன்னு பண்ணேன். கொஞ்சம் வந்துட்டு இருந்துச்சு, போயிடுச்சு, திருப்பி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். வெயில் காலம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பார்க்கணும். இதுக்கெல்லாம் 4 கலர் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். வீட்டுக்கு முன்னாடி எப்படி பூவோடு இருந்தால் ரொம்ப அழகு தானே. இது அந்த பிங்க்கு டெட்டல் வெயின். இது ஒரு சக்லன் வெரைட்டி. இதுவும் குன்னூரில் நூறு நர்சரியிலேருந்து தான் வாங்கிட்டு இருந்தேன். குன்னூர் போனாலே அங்கே போயிடுவேன். இதெல்லாம் டேபிள் ரோஸு. ஆனால் பூவெல்லாம் பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக இருக்குது. நேற்று எடுத்துருக்கணும், பூ இருந்துச்சு, இன்றைக்கி எல்லாம் வாடிடுச்சு. Pink, orange, white, yellow, double colours அந்த மாதிரி 7 வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ஜீசஸ் ஹார்ட், ஜீசஸ் ஹார்ட்டம், ஜீசஸ் ஹார்ட். இது ஒரு மணி பிளான்ட்டு. இது ஒரு சக்லண்ட். இது பொக்கல் எல்லோ லீஃப் அதுங்க. இது ஹார்ட் பிளான்ட். இது வாட்டர் பேம்பு. பக்கத்தில் தம்பி இருக்கார், கொடுத்தாரு, சின்னதாக கொடுத்தாரு, நல்லா நிறைய ஆயிடுச்சு. இது ஒரு மணி பிளான்ட்டு. இது எல்லோ ஜிஞ்சர், எல்லோ ஜிஞ்சர் சொல்லி சென்னையிலேருந்து கொண்டு வந்தேன். பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இது நிறைய கலர்ஸ் இருந்துச்சு, நான் ஒன்று மட்டும் வாங்கிட்டு வந்துருக்கேன், ட்ரை பண்ணலாமேன்ட்டு. இது கிறிஸ்மஸ் கலஞ்சி அந்தூரியம் ஆரஞ்சு கலர். இதுவும் நூறு நர்சரி குன்னூர் தான். இது ஒரு டபுள் கலர். இது ஆல்ரெடி பிங்க்கு நிறைய வச்சுருக்கேன் மேலே மாடியில். ஒரு 50 செடியெலாம் இருக்குது. ரொம்ப அழகாக வந்துட்டுருக்கு. அக்லினிமா. இந்த இலை வந்து சைனீஸ் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. மணி பிளான்ட்டு. இதுவும் மணி பிளான்ட்டு தான், வீட்டுக்கு முன்னாடி வச்சுருக்கேன். இது ஒரு டிஃப்ரெண்ட் மணி பிளான்ட்டு. இது எலிஃபண்ட் ஏர்.
எலிஃபண்ட் ஏர், இதுலேயும் நிறைய பிளான்ட் உருவாக்குறோம். ஹார்ட் பிளான்ட்டு, மணி பிளான்ட்டு. இதுதான் என்னோடய ஃப்ரண்ட்டில் என்ட்ரன்ஸு, பால்கனி கார்டன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.